என் புள்ள, நீ எங்கம்மா இருக்க? எங்க இருந்தாலும் சீக்கிரமா அம்மா கிட்ட வந்துரு கண்ணு. என் புள்ளையோட ஆன்மாவை அந்த எலும்பு கூடு அரசன் எங்க கடத்தி வச்சிருக்கானோ? என் புள்ளைய யாருதான் காப்பாத்த போறாவளோ?
ஏமா, நீங்க வேணா உங்க வீட்ல இருக்கிற நல்ல ஆத்மாக்கள் கிட்ட உதவி கேட்டு பாருங்க. அவிய நினைச்சாவனா உங்க பிள்ளைய காப்பாத்த முடியும்.
எங்க இருக்கிய? தயவு செஞ்சு வெளிய வாங்க. எல்லாரையும் தயவு செஞ்சு கேட்க, என் புள்ள பெரிய ஆபத்துல இருக்கா, தயவு செஞ்சு எல்லாரும் வெளிய வாங்க. நீங்களும் ரெண்டு பிள்ளைகளை பெத்தவிய தானே? ஒரு பெத்த தாயா பிள்ளைய பறி கொடுத்துற வேதனை உங்களுக்கு புரியும்னு நினைக்க, தயவு செஞ்சு வெளியே வாங்க. வந்துட்டீங்களா? என் அழுக சத்தம் கேட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நீங்க எதுக்கு எங்களை தேடி வந்திருக்கீன்னு எங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, உங்க புள்ளையோட ஆன்மாவை அந்த எலும்பு கூடு அரசன் அவன் கிரகத்துக்கு கடத்திட்டு போயிட்டான். பெரிய பெரிய பேய்களே அந்த எலும்பு கூடு அரசனோட பேரை கேட்டாலே நடு நடுங்கி போயிருவாவ. அந்த எலும்பு கூடு அரசன் அவ கிரகத்துல இருக்கிற பல்லாயிரக்கணக்கான பேய்களையும் அப்பாவியான ஆன்மாக்களையும் அடிமைப்படுத்தி கொடுமை செய்வான். அந்த எலும்பு கூடு அரசன் இருக்கிற கிரகத்துக்குள்ள உள்ள போறதும் கஷ்டம், அதையும் மீறி உள்ள போனவனா வெளியே வர்றதும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால எங்களை மன்னிச்சிருங்க, எங்களால இந்த விஷயத்துல உங்களுக்கு உதவி செய்ய முடியாது.
பரவாயில்ல, உங்களை மாதிரி ஆன்மாக்களுக்கும் மனுஷங்கள மாதிரி பதட்டம், பயம், பாசம்னு எல்லாமே இருக்கத்தானே செய்யும். நான் தான் புத்தி கெட்டு பாயி
உதவியை நாங்க செஞ்சிட்டோம், நாங்க வரோம்.
ஏமா அழாதேம்மா, அவையெல்லாம் முடியாதுன்னுட்டாவ. அப்படின்னா என் புள்ளைய காப்பாத்துறதுக்கு வேற வழியே இல்ல.
வழி இருக்கு, ஆனா அது நீங்க நினைச்சா முடியும். ஆமா, என்னால என் மந்திர சக்தி மூலியமா உங்க உடம்புல இருக்கிற ஆன்மாவை வெளியே எடுக்க முடியும். ஆன்மாவா மாறின நீங்க அந்த கிரகத்துக்கு போய் உங்க புள்ளைய நீங்களே பூமிக்கு கூட்டிட்டு வாங்க.
கண்டிப்பா ஐயா, என் புள்ளைய நானே ஆன்மாவா மாறி கூட்டு வாரேன்.
ஐயா பூசாரி தம்பி, என்னய்யா ஏதோ ஆட்டை வெட்டுற மாதிரி தலையில மாலைய போட்டு உட்கார வச்சிருக்கீங்க?
யமா, என் மந்திர சக்தி மூலியமா உங்களை ஆவியா மாத்த போறேன். நீங்க ஆவியா மாறினதும் அங்க பரன் மேல இருக்கிற உங்க புள்ள அந்த பேட்டால அந்த அரசனோட போட்டோவை அடிச்சு உடைப்பா. தன்னோட வீட்டுல மாட்டி இருக்கிற போட்டோவை யாரோ அடிக்கிறாங்கிறது அந்த எலும்புக்கூறு அரசனால உணர முடியும். அதனால கோவப்பட்டு கண்டிப்பா அவன் பூமிக்கு வருவான். கரெக்டா அந்த எலும்புக்கூடு அரசன் பூமிக்குள்ள நுழையும் போது ஒரு துவாரத்தின் மூலியமா அவன் கிரகத்துக்கு போற நுழைவாசல் இருக்கும். அந்த மந்திர வாசல் மூலியமா நீங்க அவன் கிரகத்துக்கு போய் உங்க புள்ளைய காப்பாத்திட்டு வாங்க, சரியா?
யாதோ கணக்கு வாத்தியார் மாதிரி பெரிய பெரிய பாடமா நடத்திட்டு இருக்கிய, எனக்கு ஒண்ணுமே விளங்கல. ஆனா அந்த கிரகத்துக்கு போய் என் பிள்ளைய காப்பாத்திட்டு வரணுங்கிறது மட்டும் எனக்கு நல்லா தெளிவா தெரியுது.
அப்ப சரிம்மா, நல்லபடியா இப்பவே பூஜைய தொடங்குவோம். கண்களை நல்லா மூடி நான் சொல்ற மந்திரத்தை திரும்ப சொல்லுங்க, அப்போதான் நீங்க ஆவியா மாற முடியும்.
ஆ ஆட்டுங்கய்யா.
ஆ ஜித்தேஸ்வராய சரேசராய ஹரேசராய ஆஹோ.
ஆ சித்தேசு ரமேசு சுரேசு ஆஹோ.
மாலினி யாலினி சாலினி காலனி கேசேஸ்வராய யாஹோ.
மம மாலினி காலினி சாலினி ஓஹோ.
அமாசே கே தே கியா திவ்ய தே கஷ்ட பதா தே ஏ ஏ ஆஹே.
ஆஸ்கா மேனிக்கு பானிக்கு யானிக்கு ஐயையா ஏ. ஐயா பூசாரி தம்பி நிறுத்துங்கய்யா, வந்ததுல இருந்து ஆயே பாயே சாயேன்னு இருக்கிய. ஐயா பூசாரி தம்பி, நீங்க போடுற மந்திரத்துல நான் ஆவியா மாற மாட்டேய்யா, உடம்பு ஒல்லியாயி ஊட்டு சாவியா வேணா மாறுவேன்.
தபஸ்கே மத்லானே தே தேவ ததா தே தே ஏ ஆஹே.
ஐயா இம்புட்டு பேசிட்டு இருக்க, பதிலே சொல்லாம மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கீங்களே.
திவஸ் கதா தே தேம தத்தா தே தவ தேராயே ஆஹே.
ஐயா பூசாரி, நான் தான் பேசிட்டு இருக்காமல விடாம மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கியா?
சமஸ்கே தர்பதாயே தர்வஸ்தாபே கே ஆஹே.
எம்மாடி, என்னாச்சு இந்த பூசாரிக்கு? நான் பேசிக்கிட்டே கிடக்க கண்டுக்காம மந்திரத்தை போட்டுட்டு இருக்காவ. ஒரு நிமிஷம். அப்படின்னா அட கடவுளே, அப்படின்னா நான் ஆவி ஆயிட்டனா?
ரொம்ப சந்தோஷம். அப்படின்னா என் புள்ளைய தேடுற வேலைய ஆரம்பிக்கிறேன். ஆஹுய் ஹும் தல்லக்கா குளு குளு குளு. இவ என்ன கால்ல கட்டெரும்பு கடிச்ச மாதிரி நின்னுட்டு இருக்கா? யாபல, நான் ஆவி ஆயிட்டேன். யாய் யாய் யாபல, நான் ஆவி ஆயிட்டேன்.
ஏ அம்மா, காத செவிடால போனாலாட்டுக்கு. அது சரி, நான் பேசுறதா இவளுக்கு கேட்காதே.
அடடடா, என்னம்மா மந்திரத்தை திரும்ப சொல்ல மாட்டேங்கிறிய? ஏய் பாப்பா, ஏய் பாப்பா, உங்க அம்மா ஆவி ஆயிட்டாவ, உடனே வேலைய ஆரம்பி.
பள்ளி அடிச்சு பார்த்திருப்பிய, கில்லி விஜய் அடிச்சு பார்த்திருப்பிய, ஆனா இந்த பள்ளி அடிச்சு பார்த்திருக்கியலா? இந்த வாங்கிக்க.
ஆஹா, என் புள்ள வேலைய ஆரம்பிச்சிட்டான். இனி என் வேலைய காட்ட வேண்டிதான்.
Who, ஹா, ஹூ.
என்ன ஏதோ வானத்துல தெரியும்னு சொன்னாவ ஒன்னத்தையும் காணோம்.
ஏய் பாப்பா, பத்தாது பத்தாது, இன்னும் வேகமா அந்த போட்டோவை அடிச்சு ஓட. இப்போ பாருங்க, மறுபடியும் வாங்கிக்க. இந்தா வாங்கிக்க, இந்தா வாங்கிக்க.
ஏ அம்மா, என்ன இது, நிலநடுக்கங்கீது வந்துட்டா? அதோ அங்க ஒரு வெளிச்சம் தெரியுது.
இதோ உடனே போறேன்.
ஏ அம்மா, என்ன இது, மேகத்துக்குள்ளேயே நுழைஞ்சிட்டோமா? ஒரே புகையா கிடக்கு.
ஓஹோ,
அந்த தீய கிரகத்துக்கு போற வழி இங்கதான் இருக்கா? அட கடவுளே, என்ற சைஸுக்கு இந்த வாசல் மூலியமா பார்க்க முடியலையே. இன்னும் 10 கிலோ குறைச்சாதான் உள்ள பார்க்க முடிய மாட்டேங்க. எம்புட்டு முயற்சி செஞ்சும் உள்ளேயே பார்க்க முடியலையே. அட கடவுளே, யாரோ வாரா விளையாட்டுக்க. அட கடவுளே, இவன் மட்டும் என்ன பார்த்தான்னா பெரிய பிரச்சனை ஆயிருமே.
அடச்சே, என்ன குப்பை, என்ன குப்பை.
அச்சச்சோ, மாஸ்க் வேற பறந்து போயிட்டே.
<laughs> ஏய், யாரு நீ?
பொங்கலுக்கு சாப்பிட போறேன் கரும்பு, இந்த அடிய வாங்கிக்கடா எலும்பு.
உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன்.
நல்ல வேளை தப்பிச்சேன்.
ஆ, கும்தலக்கடி கும்மா, இத வாங்கிக்கடா சும்மா. பாப்பா பாப்பா, நிறுத்துமா நிறுத்து. அந்த எலும்பு கூட அரசன் இங்கதான் வந்துட்டு இருக்கான். சீக்கிரமா வா, இங்க இருந்து ஓடிடலாம்.
என்ன, இங்க யாருமே இல்ல? இவளை எங்கேயோ பார்த்திருக்கேனே. <laughs> அப்படின்னா உன் புள்ளைய காப்பாத்துறதுக்கு தான் இந்த திட்டமா?
அங்கிள், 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 ஒரு நிமிஷம். அங்கிள், நாம ஒண்ணு மறந்துட்டோம். எங்க அம்மையோட உடம்பு ஹால்ல தானே இருக்கு. அட கடவுளே, அந்த எலும்பு கூட அரச மட்டும் உங்க அம்மைய பார்த்தானா அவிய உடலை அப்படியே எரிச்சிருவானே.
அந்த ஆன்மா இல்லாத உடம்பு இங்கதானே இருக்கு, அத அப்படியே எரிச்சிடுறேன். இங்க இருந்த உடம்ப யாரு அதுக்குள்ள தூக்கிட்டு போனா?
அட கடவுளே, என் சைஸுக்கு இதுக்குள்ள நுழைய முடியலையே. போச்சு, அப்போ எல்லாமே போச்சு. என் புள்ளைய அப்போ காப்பாத்த முடியாதா? போச்சு, எல்லாமே போச்சு. ஏன் ஆத்தே, என்ன பலூனு என் உடம்பு தூக்கிட்டு வருது? இந்த பலூனுங்க அந்த நல்ல ஆத்மாக்கள் தானே, இது எதுக்கு என்ற உடம்ப தூக்கிட்டு வருது? அட கடவுளே, இப்பதான் புரியுது. அப்படின்னா இந்த பலூனுங்க என் உடம்ப எலும்பு கூட அரச கிட்ட இருந்து காப்பாத்திருக்காவளா? ஏ அம்மா, நூல் இலையில தப்பிச்சிருக்கா நாட்டுக்க. அந்த எலும்பு கூட அரசன் வந்தாலும் வந்துருவான். சீக்கிரமா என் உடம்புக்குள்ள பாய்க்கிறேன். ஏ அப்பா, ஏய், நான் வந்துட்டேன். அச்சச்சோ, கீழே விழுந்துட்டேன். போச்சு, எல்லாம் போச்சு. சுக்கியை காப்பாத்துறேன்னு இப்படி எங்க அம்மைய காப்பாத்தாம போயிட்டேனே. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். ஏய், எனக்கு ஒண்ணும் ஆகல.
ஏம்மா, என்னம்மா நடந்துச்சு? சுக்கியை காப்பாத்தி கூட்டு வந்துட்டீங்களா? யாய், என்னால அந்த கிரகத்துக்கு போற நுழைவு வாயிலுக்குள்ள நுழைய முடியல டி. என் புள்ளைய காப்பாத்துறதுக்காண்ட இருந்த ஒரு வழியையும் தவற விட்டுட்டேனே. இனி என் புள்ளைய நான் என்னடி காப்பாத்த போறேன்?
ஏமா அழாதியம்மா, அழாதிய. வெளியில இருக்கிற நாமளே சுக்கிய காப்பாத்துறதுக்காக இம்புட்டு திட்டத்தை போடுறோம். அப்போ அரக்க உலகத்துல இருக்கிற உங்க புள்ள சுக்கி தப்பிக்கிறதுக்கு திட்டம் போடாமையா இருப்பா? கண்டிப்பா உங்க புள்ள சுக்கியே அந்த மோசமான அரக்க கிரகத்துல இருந்து தப்பிச்சு வருவா.
ஆத்தாடி ஆத்தா, இது என்ன இடம்? என்னை யாராச்சும் காப்பாத்துங்க.